சான்றுகளை கூட கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க தங்களுக்கு உரியதுன்னு என்ன செய்யறாங்க, ஆக்குறாங்க. அவங்க ஜிஹாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஹிஜ்ரத்து கூட சொல்லல. அது ஹிஜ்ரத்தும் இல்லை, ஜிஹாதும் இல்லை. கண்டிப்பா அவர் ஒவ்வொருவரும் தாங்க இப்ப நம்ம தமுக போராட்டம் பண்றோம், இதுக்கு போய் ஜிஹாது முத்திர குத்த இயலுமா? இதை போய் ஹிஜ்ரத்துன்னு சொல்ல முடியும்? மார்க்கத்துல உள்ள ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அதை கொண்டு சேர்த்துக்கிட கூடாது. இது நேற்று உண்டான இந்த மெத்தட் நேற்று உண்டாயிருக்கு, பப்ளிக்ல உண்டான இந்த மெத்தடு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உண்டாயிருக்கிறாங்க. அப்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்தை உண்டாக்கி வச்சுட்டு இதைத்தான் அல்லாஹ் சொல்றாங்கன்னா அது தப்பு. அதனால அது ஹிஜ்ரத்து. ஹிஜ்ரத்து முன்னும் தெரிஞ்சுக்கிறீங்க. ஹிஜ்ரத்துனா என்ன அர்த்தம்னு கேட்டா அந்த ஊருக்கு ரிட்டர்ன் ஆகக்கூடாது, அதான் ஹிஜ்ரத். அதாவது வெற்றி கிடைச்ச பிறகு ரிட்டர்ன் ஆகக்கூடாது, அதான் ஹிஜ்ரத். மக்காவை அல்லாவுக்காக வெறுத்து போனாங்க பாருங்க, வெறுத்து போயிட்டாங்கல்ல. வெறுத்து போன உடனே மதீனாவுல மக்காவை திருப்பி கைப்பற்றிக்கிட்டாங்க. கைப்பற்ற பிறகு யாராவது வந்தாங்கன்னு வைங்க, அந்த அவுட்டு, ஹிஜ்ரத் அவுட்டு. நீ அல்லாவுக்கு வெறுக்கலையே, இப்ப வந்து இந்த சந்தர்ப்பத்துக்குள்ள காசுக்கிட்டு இருக்கிற அல்லாவுக்காக வீடு வாசல் வெறுத்துட்டு போனா ஊர் பக்கம் வரவே கூடாது. இது ஹஜ்ஜிக்காக வரலாம், விசிட் பண்ணலாம், அங்க தங்குறதுக்கு வரக்கூடாது என்பது இஸ்லாமிய சட்டம். இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ஒரு பெரிய முஹாஜிர், ஹிஜ்ரத் செய்தவர்கள் ஒரு ஆள். அப்ப அவங்க வந்து மக்காவுக்கு வந்திருந்த நேரத்துல, ஹஜ்ஜிக்கு வந்திருந்த நேரத்துல நோய்வாய்ப்பட்டுறாங்க. மக்காவை வச்சு நோய்வாய்ப்படுறாங்க. நோய்வாய்ப்பட்டவங்க என்ன செய்யறாருன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போறாங்க, அவரை நோய்வாய்ப்பட்டிருக்காருன்னு பார்க்க போறாங்க. அப்ப அந்த சாது சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நிறைய சொத்து அல்லாஹ் தந்திருக்கிறான், ஆனா எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களா இருக்குது, அதுவோ கட்டி கொடுத்து நல்லா இருக்குது, அது சொத்து தேவையில்லை, என் சொத்துக்களை எல்லாம் அல்லாவுக்காக நான் வந்து தர்மம் செஞ்சுட்டு போலான்னு இருக்கிறேன். அதாவது மரண படுக்கையில அவர் இருக்கிறார். அப்ப அப்படி போலான்னு இருக்கிறேன்னு கேட்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப நான் ஒரு பாதி சொத்தையாக அப்படி நான் செஞ்சுட்டு போறேன், தர்மம் செஞ்சுட்டு போறேன், பாதி சொத்து பொம்பளை பொம்பளை பிள்ளைகள் போகட்டும் அப்படிங்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்ப நான் மூணுல ஒண்ணு ஒன் தேர்வு நான் வந்து இது மாதிரி பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது சுலுசு, ஒரு சுலுசு கசீர், மூணுல ஒண்ணு வேண்டாம் தர்மம் செய்ய, அது கூட அதிகம் தானா, மூணுல ஒண்ணு செய்யறது கூட அதிகம். சொத்துல மூணுல ஒரு பங்க தர்மம் பண்ணிட்டு போக கூடாது, சொந்த காசு தான் கொடுத்துட்டு போகணும், வாரிசுக்கு தான் கொடுத்துட்டு போகணும். அப்ப நீ பாட்டு தர்மம் செஞ்சுட்டு போயிட்டேன்னா சரியா வராது, மூணுல ஒண்ணு விட குறைவா தான் இருக்கணும், அது கூட அதிகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் பயப்படுறாரு, நம்ம ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டோமே, வந்துட்டு இந்த ஊர்ல மூத்தாயிடக்கூடாது, மூத்தான ஹிஜ்ரத்துடைய பயன் அழிஞ்சிருமே பயப்படுறாரு அவர். அதாவது வந்த இடத்துல நோய்வாய்ப்படுறாரு மக்காவுல, மக்காவுல நோய்வாய்ப்பட்டு தங்குறதுக்கு அவர் வரல, வந்த இடத்துல நம்ம மூத்தாயிட்டோம்னு சொன்னா அப்ப நம்ம என்ன ஆகுமோ தெரியும், ஹிஜ்ரத்துடைய நன்மை போயிருமே கவலைப்படுறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு விளங்குற மாதிரி துஆ செய்யறாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹு மம்லி அஸ்ஹாபி ஹிஜ்ரத்துஹும், யா அல்லாஹ் என்னுடைய தோழர்களுக்கு அந்த ஹிஜ்ரத்துடைய பயனை கிடைக்க செய்வாயாக அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக துஆ செய்யறாங்க. அப்ப வந்த இடத்துல நோய்வாய்ப்பட்டு நம்ம மூத்தா போனா கூட ஹிஜ்ரத் நம்ம செய்யல ஆயிரம் பயப்படுறாங்க சஹாபாக்கள். அந்த பயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கிறாங்கன்னு சொன்னா, ஓ நாற்பது நாள் போய் திரும்ப ஊருக்கு வந்தா ஒரு ஹிஜ்ரத் இது.
அதாவது அந்த இடத்துல மௌத்தாவே கூடாதுன்னு சொல்லி அப்படியே எதிர்பார்த்திருக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கா வெற்றிக்கு வந்தாங்களே, சொந்த ஊருன்னு சொல்லி நாலு காத்து சொல்றாங்க, ரெண்டு காத்து சொல்றாங்களா? அது வெளியூர்ந்தாங்க. பிறந்த ஊரா இருந்தாலும் என் ஊர் மதீனா தான். மக்காவை பிறந்த ஊர்ல போய் வெளியூர்ல போனா தொழுவாங்களே, அந்த மாதிரி சபருடைய ரக்காத்து ரெண்டு தான் தொழுவாங்க. மக்கள் லோகர்ல லோகர் ரெண்டு தான் தொழுதாங்க, அசர் ரெண்டு தான் தொழுதாங்க. அவங்க உள்ளூர் வாசி தானே, நான் அந்த ஊர்காரன் தானே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கல. ஆட்சி அதிகாரம்லாம் வந்து இன்னைக்கு சொத்து அவங்க அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் கூட உங்களுக்கு கிடைச்சு போயிடும். அப்படிப்பட்ட நேரத்திலையும் கூட நான் இங்க பிறந்தேன், இந்த சொத்துக்கெல்லாம் எனக்கு கிடைச்சு போச்சு, நான் இந்த இந்த ஊர்க்காரன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்களா? செய்யல. இன்னும் சொல்ல போனா மக்கா எவ்வளவு புனிதமான நகரம், தலைமை இடத்தை அங்க மாற்றிருக்கலாமே. மதீனா கிடைக்காம தானே மதீனாவுக்கு போனாங்க. மதீனா வந்து மக்காவோட சிறந்த இடமா? கண்டிப்பா கிடையாது. அல்லாஹ்வுடைய அந்த ஆலயம் இருக்கிற இடத்தை விட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா மதீனா கிட்ட கூட நிக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நன்மையை சொல்லும் பொழுது ஹரமுடைய அளவுக்கு அது கிடைக்காதுட்டாங்க, கீழே கிடைக்கும்ட்டாங்க. அந்த அளவுக்கு உள்ளதுதான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருக்கலாம், இங்கே இருந்தா எவ்வளவு தொழுகலாம், ஒரு ரக்காத்துக்கு ஒரு லட்சம் நன்மை கிடைக்க போகுது, நம்ம இங்கே இருந்துருவோம்னு சொல்லிட்டு தலைநகரத்தை மாத்தினாங்களா? மாத்தினா ஹிஜ்ரத் அடிபட்டு போயிடும். மாத்திருந்தாங்கன்னு சொன்னா ஹிஜ்ரத் செஞ்சு அர்த்தம் இல்லாம போயிடும். அதனால ஹிஜ்ரத்துங்கிறது வந்து போனா வரக்கூடாதான் ஹிஜ்ரத். போனீங்க அல்லாஹ்வுக்காக போனீங்கன்னு சொன்னா விருந்தாளியா வரலாம், ஒரு வேலை வெட்டி வச்சுட்டு வரலாம், குடியிருக்க வரக்கூடாது, தங்களுக்கு வரக்கூடாது, அதான் ஹிஜ்ரத். அதனால ஹிஜ்ரத்துல அது சேராதுங்கிறது தான் கரெக்டானது. அது ஜிஹாதுலயே சேராது. அது அது நல்ல காரியம், தப்பு.
அபிசியா போறவங்க திருப்பி அவங்க இருந்தாங்க.
ஆஹ் அபிசீனியாவுக்கு போனாங்க பாருங்க, அவங்க திரும்பி இன்னொரு ஹிஜ்ரத்தாக மதீனாவுக்கு வந்தாங்களே மக்காவுக்கு போல. அபிசீனியாவுக்கு போனவங்களுக்கு நபிசுல்லா சொன்னாங்க, அவங்க ரெண்டு ஹிஜ்ரத்துக்குரியவர்கள். அப்ப திரும்பி போனாலும் அந்த மதீனாவுல நீங்க இருக்கிற அவசியம் கிடையாது, வேற ஊருக்கு போய்க்கலாம், பிறந்த ஊருக்கு வரவே இல்லை. அபிசீனியாவுக்கு போனவர்களும் என்ன செய்யல, பிறந்த ஊருக்கு வரல. அவங்க எல்லாம் சில பேர் இருந்தாங்க விளங்காம ரசூலுல்லாஹ்வுடைய கை ஓங்கிருச்சா மக்காவுல, அல்லாஹ் பயங்கரமா இருக்கான்னு வதந்தி கிளப்பி விட்டாங்க. அதுக்காக சில பேர் விளங்காம அங்க உள்ள கட்டுப்பாடை மீறி ஓடி வந்து மாட்டிக்கிட்டாங்க சில பேர். அப்படி கொஞ்சம் பேர் மக்காவுக்கு வந்து அடி வாங்கினாங்களே தவிர மற்ற பேரெல்லாம் என்னங்க அங்கேயே இருந்தாங்க. இருந்து அங்கேயே தொழுது அங்கேயே இருந்துட்டு எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு கேட்டா அந்த வருத்தம் வரல. இது ரசூலுல்லாஹ் வந்து மதீனாவோட ஆட்சி அமைச்சாங்கன்னு கேள்விப்பட்டு அபிசீனியாவில் உள்ளவர்கள் லேட்டா கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு மக்காவுக்கு வர்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்க. ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு இருக்காங்க. தொழுதுட்டு ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறாங்க. ஆரம்பத்துல சலாம் சொல்றது அனுமதி இருக்கு. அந்த சட்டம் தெரியுமா போறாங்க. மக்காவுல இருந்த காலத்துல தொழுது கொண்டிருக்கல என்ன சொல்லிக்கிறா, பேசத்தான் கூடாது, அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லிட்டு தொழுதுட்டு இருக்கான். அப்படி ஒரு நிலைமை அன்னைக்கு இருந்துச்சு. அதைத்தான் அத்தனை வருஷம் எழுதிட்டு இருக்கிறாங்க. அது மாற்றப்பட்டு எத்தனையோ வருஷம் ஆயிருச்சு. வந்துகிட்டு மதீனாவுல சலாம் அலைக்கும் ரசூலுல்லாஹ் பதில் சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. பின்னாடி விளக்குறாங்க, எவ்வளவு மாத்தி எவ்வளவு நாளாச்சு நீங்க எப்போதும் சொல்றது. அப்ப அந்த அளவுக்கு லாங் டைம் அவங்க இருந்தாங்க. மதீனாவுல நல்ல ஆட்சி அமைஞ்ச பிறகு மதீனாவுக்கு திரும்பினாங்களே தவிர மக்காவுக்கு திரும்பல யாருமே. அதனால அந்த மக்கள் அபிசீனியாவுக்கு போனவங்க வந்து ரெண்டு ஹிஜ்ரத்துக்காரங்கன்னு அவங்களுக்கு பேர். அது அப்படி பாருங்க, நேரம் பாருங்க. அந்த ஊர்ல இருக்குன்னு விஷயம் கிடையாது. நீங்க மெட்ராஸ் ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டீங்களா மார்க்கத்துக்காக வேண்டி, மெட்ராஸ்ல இருந்து நீங்க மதுரைக்கு மாறிக்கலாம். ஆனா மதுரையில இருந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டே போக கூடாது. அதான் பிரச்சனை.
மெட்ராசுடைய சூழ்நிலை நாம் என்ன செய்வோம் கேட்டார். குறிப்பிட்ட சென்னையில் நம்ம வாழ்றதுனால, அதாவது மார்க்கத்துல வந்து ஒவ்வொரு ஊருடைய சூழ்நிலைக்கு நம்ம பிரிச்சு பிரிச்சுலாம் சொல்ல முடியாது. பொதுவா இந்தியாவுடைய சூழ்நிலை என்ன இருக்குன்னு கேட்டா, நாடு என்ற அடிப்படையில் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் சட்டப்படியான உரிமைகள்ல குறைவில்லை. சட்டப்படி சட்டம் அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது உரிமைகள்ல குறை இல்லை. எல்லா வகையிலும் பாதுகாப்பு தரப்பட்டிருக்கு. வழிபடலாம், பிரச்சாரம் பண்ணலாம், விரும்புற மதத்தை ஏத்துக்கிறலாம். அந்த மாதிரியான உரிமைகள் வந்து தாராளமா வழங்கப்பட்டிருக்கிற நாடுகள்ல ஒரு நாடு என்று இந்தியாவை நம்ம சொல்லலாம். ஒரு வகையில சொல்வதாக இருந்தா அரபு நாடுகளை விட அந்த வகையில் இந்தியா சிறந்த நாடுன்னு சொல்லலாம். ஏன்? அரபு நாட்டுல போய் அங்க உள்ள சவுதி அரசாங்கம் செய்த தப்பு உங்களுக்கு பேசல. அமெரிக்காவுடைய படையை கொண்டு அங்க சவுதியில வந்து இறக்குனாங்க. குவைத்து ஈராக் ஆக்கிரமிச்ச நேரத்துல பாதுகாக்கிற பேர்ல ஆமா சவுதிக்கார இடம் கொடுத்தான். அதை கண்டிச்சு பேசுறாங்க. ஏன்டா இந்த புனித மண்ணில் மண்ணில் கொண்டு அவங்களே இடம் கொடுத்தேன்னு பேசுறாங்க உலமாக்கள். அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டவர்கள் இன்னைக்கு வெளியே விடல இந்த சவுதியில. இது பெரிய அந்த நசாராக்களை கொண்டு வந்து ஏன்டா இங்க விட்டீங்கன்னு கேட்டதுக்காக வேண்டி, கலாச்சாரத்தை கெடுத்து நாசமாக்குறதுக்காக செய்றீங்கன்னு உலமாக்கள் கேட்டதுக்காக வேண்டி அந்த அரசாங்கம் உலமாக்கள் கொடுத்த பரிசு என்னன்னு கேட்டா, இன்னைக்கு வரைக்கும் இந்த பொறாவை நீங்க பேசிட்டீங்க, தடாவை பேசுறீங்க. அதையெல்லாம் தாண்டி எப்ப எண்பத்தி எட்டு நடந்தா ஈராக்குத்தோம் எண்பத்தெட்டா தொண்ணூறு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. பதிமூணு பதிமூணு வருஷத்துல ஓடிட்டு இருக்கோம். பதிமூணு வருஷமா உள்ள இருக்காங்க அந்த மக்கள். இந்த சொன்ன ஒரு காரணத்துக்காக வேண்டி. இங்க அப்படியா? இங்க அப்படியா? கடுமையா நீங்க கண்டிச்சு பேசலாம், அமெரிக்கா கண்டிச்சு பேசலாம். அமெரிக்காவை ஏன்டா நீ வந்து பெட்ரோல் போட்டா நம்ம கேட்கலாம். பாதிபாய் மேடை பொதுமேடை எப்படி நிற்க முடியும்? நீ எப்படி அந்த வளைகுடாத்துல நீ அந்த அமெரிக்கா சைடுல நீ பயந்து காவுற என்று கேட்கிறோம், எழுதுறோம், பேசுறோம். அந்த மாதிரியான உரிமைகள் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க சவுதியோ மற்ற அரபு நாடுகளோ எந்த இஸ்லாமிய நாடுகள்லையும் வழங்கப்படாத அளவுக்கு நமக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சட்டத்தில் வழங்கப்பட்டிருந்தாலும் நீதிமன்றங்கள் நமக்கு நியாயங்கள் கிடைச்சாலும் இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஊடுருவி கொண்ட காரணத்தினால் சட்டம் அவனுக்கு அந்த உரிமையை கொடுக்கல. ஆனால் அவர் ஐம்பது வருஷம் பிளான் பண்ணி அழகா திட்டமிட்டு ஐஏஎஸ்களாக ஐபிஎஸ்களாக அரசு ஊழியர்களாக அவர்கள் பிரித்து வைத்திருக்கிற காரணத்தினால் அந்தந்த அதிகாரிக்கு தகுந்தவாறு சில ஏரியாக்கள்ல நமக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. ஒரு ஏரியாவில் அந்த மாதிரி அங்கிருந்து வார்த்தெடுக்கப்பட்ட ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறான், அங்கிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு எஸ்பி இருக்கிறான், அங்கிருந்து தயாரித்து அனுப்பப்பட்ட சங் பரிவாரத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு கலெக்டர் இருக்கிறான்னு சொன்னா பர்டிகுலர் ஏரியாவில் அந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் வரும். அதுக்கு காரணம் ஐம்பது வருஷமா அவன் புத்தியை செலுத்தி ஊடுருவ மாதிரி நீங்க ஊடுருவல. உங்களுக்கு வந்து ஊடுருவணும் தடை இல்லை. ஏன் இப்ப நீங்க ஐஏஎஸ் எழுதக்கூடாதா? நீங்க எழுதல, நீங்க ஐபிஎஸ் எழுதக்கூடாது, தடையா போட்டு முஸ்லீம் எழுதக்கூடாதுன்னு சொல்லிருக்கானா? நானும் நமக்கு அது ஊடுருவ தெரியல. அவன் எங்கெல்லாம் ஊடுருவுனா நம்ம காரியம் சாதிக்கலாங்கிறதுக்காக வேண்டி ஐம்பது வருஷமா பிளான் பண்ணி காரியம் சாதிச்ச காரணத்தினால அந்த அந்த மாதிரி காரியங்களை அந்த பகுதியில் உள்ளவன் செய்யலாம். இருந்தாலும் அதை மீறி நீதிமன்றத்தில் போய் என்ன செய்ய முடியும்? நமக்கு நீதி பெற முடியுது. தாமதமாக வேணும் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுது. அப்படி இருக்குது. அதுல வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை. ரொம்ப குறைந்த ஒன்று ரெண்டு சைத்தான்கள் இருந்தா கூட நம்ம அங்க ஒரு அமைப்பு இருக்கு, தட்டி கேட்க ஆள் இருக்குது, மனித உரிமை கமிஷனுக்கு போற அளவுக்கு விவரம் தெரிஞ்சிருக்கிறாங்கன்னு.